அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் கூடுதலாக எந்த மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் மற்றும் ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டிருக்காங்க அப்படி தான் கூடுதலாக பார்க்க போறோம். அண்ட் நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. உங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வங்கக்கடலில் மேலும் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. இதன் காரணமாக தமிழகத்துக்கு 23ஆம் தேதி வரை அதாவது கனமழை எச்சரிக்கை வந்து விடப்பட்டிருக்காங்க. நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் இன்று, அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, இன்று புதன்கிழமை கனமழை அதாவது வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் இவ்வாறு தெரிவிச்சிருக்காங்க. இலங்கை கடலோர பகுதி அருகே உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகி வரும் ஒரு காற்று தாழ்வு பகுதியில் தமிழகத்தில் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, ராமநாதபுரம், திருவாரூர், அதாவது கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்துள்ளது. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா கோடியக்கரையில் 12 சென்டிமீட்டர் வந்து மழை வந்து பதிவாயிருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலைவான பார்த்தீங்கன்னா நகர்வு வந்து கண்காணிக்கப்பட்டு வரும் அப்படின்ட்டு ஒரு கூடுதல் தகவலை சொல்லியிருக்காங்க. அதாவது 22ஆம் தேதி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா அன்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்றும், இது பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி 24ஆம் தேதிகளில் பார்த்தீங்கன்னா மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து மேலும் வலுப்பெறக்கூடும் என்றும் ஒரு வானிலை ஆய்வு மையம் தற்போது வெளியிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தற்போது தென்மேற்கு வங்கக்கடல் நிலவி வரும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று மேற்கு வடமேற்கு திசையில மெதுவாக நகரக்கூடும் என்றும், இதன் காரணமாக மழை வந்து தொடரும் வானிலை என்று ஆய்வு மையம் இவ்வாறு தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையத்தினுடைய இயக்குநராக இருக்க இப்போ வந்து செந்தாமரை கண்ணன் அவர்கள் நேற்று வெளியிட்ட செய்தி குறிப்பில் என்ன சொல்றாருன்னா, அதாவது செவ்வாய்க்கிழமை, அதாவது இன்று நவம்பர் 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று நேற்றே கணிச்சிருக்காரு. ஸோ கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தென்காசி மற்றும் தேனி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், 19ஆம் தேதி அதாவது நாளை பார்த்தீங்கன்னா நாளைக்கும், அதாவது 20ஆம் தேதி நாளை மறுதினமும் தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடியுடன் கூடிய லேசான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அப்படின்ட்டு ஒரு கூடுதல் தகவலும் சொல்லியிருக்காங்க. 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வாக்கில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் கூடிய ஒரு லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் அப்படின்ற ஒரு கூடுதல் தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ மழை பற்றிய வானிலை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.